வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம்னா கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு இருந்து, அதாவது கொடிவேரியிலேருந்து ஒரு வாய்க்கால் வந்து ரெண்டு புறமுமே வாய்க்கால் போகுது. நடுவில் ஆறு, ஆற்றுக்கு இந்த புறமும் அந்த புறம் ரெண்டு பக்கம் வாய்க்கால் போகுது. இப்போ நாம் வந்துட்டு ஆற்றுக்கு வலதுபுறம் இருக்கிற வாய்க்கால் தான் நாம் இப்போ பார்க்குறோம். வலதுபுற வாய்க்காலில் வந்துட்டு நாம் வந்து அதாவது பிள்ளையார் படித்துறைங்கிற ஒரு இடத்துக்கு பக்கத்தில் நாம் அங்கே போய்க்கிறோம். இந்த இடத்துல ஒரு பாலமரத்து கருப்பராயன் கோயில் இருந்தது. அந்த கோயிலில் சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த பிள்ளையார் படித்துறைக்கு வர்றோம். அந்த பிள்ளையார் படித்துறை கிட்ட பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு இந்த வாய்க்காலை கடந்து அந்தல போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது. அந்த நீங்கள் இந்த வாய்க்கால் ஓரமாகவே பார்த்திங்கன்னா பூராமே பனை மரங்கள் தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த வாய்க்காலை தாண்டி அந்தல சைடு போகிறதுக்கு வர்றோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு விநாயகர் கோயில் மேடை இருக்குது. இந்த விநாயகர் கோயிலுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா கீழே வந்துட்டு படித்துறையிலலாம் துணி துவைச்சிட்ருப்பாங்க பாருங்கள். இப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்துட்டு ஒரு கருப்பராய சுவாமி கோயில் இருக்குது உள்ளே. இப்போ நாங்கள் அந்த கோயிலுக்கு தான் போனோம் பாருங்கள். உள்ளே போனால் கருப்பராயன் சுவாமி கோயில் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு கோயில். இடம் வந்துட்டு இருக்கிற இடத்துக்கு தகுந்தாப்படி அழகாக அந்த கருப்பண்ண சாமிகளெல்லாம் வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், கல் நட்டி வச்சுருக்குறாங்க. இந்த கோயிலை பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக இங்கே வரணும்னு தோணும். இந்த இடம் வந்து வாய்க்கால் கரையோரமே அமைஞ்சிருக்குது இந்த கோயில் பாருங்கள். இப்போ நாம் அந்த கருப்பண்ண சுவாமி வந்துட்டு ஒவ்வொரு சுவாமியாக பார்க்குறோம். இங்கே ஒரு போர்டு மிகவும் அழிஞ்ச நிலையில் இருக்குது. இல்லை என்ன எழுதிக்குன்னா சரியாக படிக்க முடியாது. பாருங்கள், சாமிகள்லாம் வச்சு கரெக்டாக ஒவ்வொரு சாமிக்கு மேலே கரெக்டாக கூரை அமைச்சு வச்சுருக்குறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே இந்தலேயும் ஒரு சாமி. இந்த சாமியை முடிச்சுட்டு அடுத்தது நாம் வாய்க்கால் கரையோரம் போக போகிறோம். இந்த சாமி இதை முடிச்சுட்டு நாம் ஒரு கரையோரம் போக போகிறோம். இந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் நாட்டாமை எடுத்தாங்க. அந்த அந்த தேங்காயெல்லாம் எண்ணி கீழே போடுவாங்களங்க. அந்த இடம் வந்து இந்த வாய்க்கால் கந்தில் இருக்கிற தோட்டத்துக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாக்கு மர தோட்டத்துக்குள்ளே தான் எடுத்தாங்க பாருங்கள். இது வந்துட்டு இந்த வாய்க்கால் தான் இதே மாதிரி வாய்க்காலில் தான் சின்ன தம்பி படத்துலேயும் கூட கரெக்டாக அந்த பரிசலில் வந்துட்டு குஷ்பு வந்து இந்த பாலத்துக்கு அடியில் உள்ள பூந்து போகிற மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு பாலத்துக்கு அடியில் தான் உள்ளே பூந்து போயிருப்பாங்க. எல்லாமே இந்த சின்ன தம்பி படம் கூட இங்கே எடுத்ததை. இதெல்லாம் கொடிவேரி அணைக்கு அடுத்தது வர்ற அந்த மூல வாய்க்கால் வரைக்கும் இருக்கிற இந்த வாய்க்கால் வழியில் தான் நாம் இப்போ வந்திருக்கிறோம். நாம் இப்போ இருக்கிறது பிள்ளையார் படித்துறை. நீங்கள் இப்போ இந்த வாய்க்கால் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த வாய்க்கால் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். எங்கள் சின்ன தம்பி படத்தில் இந்த மாதிரி வாய்க்கால் அடியில் தான் பூந்து குஷ்பு வந்துட்டு வருவாங்க. எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.